வணக்கம்.
வணக்கம்.
யாழ் மறையலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள். செய்தியாசிரியர் அருட்திரு ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் JULIET ஜோசப்,
DILANI EDWARD NATHAN.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். சவால்களை எதிர்கொள்வதற்கு கல்வி உதவ வேண்டும், திருத்தந்தை பிரான்சிஸ்.
மருதமடு அன்னை யாழ் MANNAR மறை மாவட்ட மக்களை மட்டுமல்ல, பிரித்தானியா வாழ் மக்களையும் சந்திக்கின்றார். போல்சிங்கம் அன்னை திருத்தலத்தில் யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர்.
யாழ் புனித மடத்தினார் சிறிய குருமட வளாகத்தில் 18ஆம் தேதி மாலை பெந்தகோஸ்திய திருவிழிப்பு ஆராதனை.
ஞானப்பள்ளு இலக்கியம், இறையியல் வரலாறு மற்றும் திருவிவிலியத்தின் பழைய ஏற்பாட்டில் சிற்ப கட்டடக்கலை நூல்களின் அறிமுக விழா.
அளம்பில் நாயாறு பிரதேசத்தில் புனித சூசையப்பர் ஆலயம்.
இரணைப்பாலை புனித பற்றிமா அன்னை ஆலயம் கட்டப்பட்டதன் 50ஆம் ஆண்டு நிறைவில் புதிய தேரில் அன்னையை கொலுவேற்றி தேர்பவனி.
விரிவான செய்திகள். கல்வி தேர்ந்து தெளிதல் மற்றும் முடிவெடுக்கும் திறனை நோக்கி மாணவர்களை வழிநடத்துவதுடன் அது வகுப்பறைகளின் சுவர்களை விரிவுபடுத்தி கோட்பாடு மற்றும் நடைமுறையில் ஒருங்கிணைவு, பகிர்வு, தோழமை ஆகியவற்றை உருவாக்கக்கூடிய அனைத்து தளங்களுக்கும் சென்றடைவது முக்கியம் எனவும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். கடந்த 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மெரிமே கல்லூரியின் தலைவர் மற்றும் பொறுப்பாண்மையாளர்களை திருப்பிடத்தில் சந்தித்த போது இவ்வாறு வலியுறுத்திய திருத்தந்தை, சவால்களை எதிர்கொள்ள கல்வி கற்பித்தல், ஒருங்கிணைவில் வளர கல்வி கற்பித்தல் ஆகிய தலைப்புகளில் தனது சிந்தனையை வழங்கினார். இன்றைய உலகமயமாக்கல், தனிமைப்படுத்தல், ஓரங்கட்டப்படுதல் மற்றும் பயன்படுத்திவிட்டு தூக்கி எறியும் கலாசாரம் போன்ற எதிர்மறையான அம்சங்களை கொண்டிருந்தாலும் ஒருங்கிணைவை விரிவுபடுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் மற்றும் சமத்துவத்தை மேம்படுத்தல் போன்ற அதற்கு நேர்மறையான அம்சங்களை கல்வி கொண்டுள்ளதையும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
மருதமடு அன்னை யாழ்ப்பாணம் MANNAR மறை மாவட்ட மக்களை மட்டுமல்ல, பிரித்தானியாவில் வாழும் உங்கள் வீதிகளிலும் வலம் வந்து உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் சந்திக்கிறார் என பிரித்தானியா வோல்சிங்கம் மாதா திருத்தல திருநாள் திருப்பலியில் மறையுரையாற்றிய யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்கள் தெரிவித்துள்ளார். பிரித்தானியாவில் வாழும் புலம்பெயர் மக்களின் பிரசித்தி பெற்ற மரியன்னையின் திருத்தலமாகிய வோல்சிங்கம் மாதா திருத்தல திருநாள் கடந்த 5ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை பிரித்தானியா தமிழ் CATHOLIC ஆன்மீக இயக்குனர் அருட்தந்தை எல்மு அருணேசன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் சிறப்பாக நடைபெற்றது. இத்திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்து ஆற்றிய மறையுரையிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்த குருமுதல்வர் அவர்கள், யாழ்ப்பாணம் MANNAR மறை மாவட்டங்களில் மருதமடு அன்னை பயணம் செய்த பொழுது ஆன்மீக ரீதியாக இணையதளங்கள் வழியாகவும் ஜெபங்கள் வழியாகவும் இணைந்திருந்த பிரித்தானியா தமிழ் மக்களுக்கு நன்றிகளையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்தார்.
அத்துடன் மருதமடு அன்னை உங்களையும் உங்கள் வீதிகளில் வலம் வந்து சந்திக்கிறார் எனும் விசுவாச உண்மையையும் அவர்களுக்கு உணர்த்தி மருதமடு அன்னை தான் வால்சிங்கம் அன்னையாக இத்திருப்பதியில் வீற்றிருந்து அற்புதங்கள் புரிகிறார் என்பதையும் ஞாபகப்படுத்தினார். MANNAR மறை மாவட்டத்தைச் சேர்ந்த அருட்தந்தை லக்ஷன் அவர்களும் இவ்விழாவில் இணைந்து கொண்டதுடன் பிரித்தானியாவின் எல்லா பகுதிகளிலும் இருந்தும் ஆயிரக்கணக்கான CATHOLIC, கிறிஸ்தவ, இந்து மத மக்கள் ஒன்று கூடி விழாவில் கலந்து அன்னையின் ஆசீரை பெற்றுச் சென்றனர்.
யாழ் பல்கலைக்கழக கிறிஸ்தவ நாகரிகத்துறை முதுநிலை விரிவுரையாளர் மேரி வினிஃப்ரீடா சந்திரசேகர் அவர்கள் எழுதிய ஞானப்பள்ளு இலக்கியம், இறையியல் வரலாறு மற்றும் திருவிவிலியத்தின் பழைய ஏற்பாட்டில் சிற்ப கட்டடக்கலை ஆகிய நூல்களின் அறிமுக விழா கடந்த 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை யாழ் அகவொளி குடும்ப நல நிலைய மண்டபத்தில் நடைபெற்றது. யாழ்மறை மாவட்ட பொதுநிலையினர் ஆணைக்குழுவும் யாழ் பல்கலைக்கழக கிறிஸ்தவ நாகரிகத்துறையும் இணைந்து முன்னெடுத்த இந்நிகழ்வில் ஞானப்பள்ளு நூலிற்கான ஆய்வுரையை யாழ் கல்வி வலய ஆசிரிய ஆலோசகர் திரு ஜோன்சன் ராஜ்குமார் அவர்களும் திருவிவிலியத்தின் பழைய ஏற்பாட்டில் சிற்ப கட்டடக்கலை நூலிற்கான ஆய்வுரையை கோப்பாய் தேசிய கல்வியற் கல்லூரி விரிவுரையாளர் திருமதி பப்சி மரியதாசன் அவர்களும் வழங்கியிருந்தனர். தென்னிந்திய திருச்சபை ஓய்வு நிலை பேராயர் பேரருட் தந்தை ஜெபனேசன் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராசா அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும், யாழ் பல்கலைக்கழக வாழ்நாட் பேராசிரியர் பாலசுந்தரம் பிள்ளை, யாழ் பல்கலைக்கழக ஓய்வு நிலை பேராசிரியர் சிவலிங்கராஜா, அமலமரித்தியாகர் சபை யாழ் மாகாண முதல்வர் அருட்தந்தை ஜெயந்தன் பச்சேக், யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட பீடாதிபதி பேராசிரியர் ரகுராம் ஆகியோர் கௌரவ விருந்தினராகவும் கலந்து சிறப்பித்த இந்நிகழ்வில் பல்கலைக்கழக பேராசிரியர்கள், அருட்தந்தையர்கள், யாழ் பல்கலைக்கழக கிறிஸ்தவ நாகரிகத்துறை மாணவர்கள், பொதுநிலையினர் என பலரும் கலந்து கொண்டனர்.
இரணைப்பாலை புனித பற்றிமா அன்னை ஆலயம் கட்டப்பட்டதன் 50ஆம் ஆண்டு நிறைவை சிறப்பித்து புதிதாக அமைக்கப்பட்ட தேரில் அன்னையின் திருச்சொரூபத்தை கொலுவேற்றி முன்னெடுக்கப்பட்ட தேர்பவனி கடந்த 6ஆம் திகதி திங்கட்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை டெனீசியஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் ஆலய வருடாந்த நவநாட்களின் ஆரம்பமாக இடம்பெற்ற இந்நிகழ்வில் முல்லைத்தீவு மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை ஆண்டனி பிள்ளை அவர்கள் கலந்து 18 அடி உயரத்தில் அமைக்கப்பட்ட அன்னையின் புதிய தேரை ஆசீர்வதித்தார். தொடர்ந்து அன்னையின் தேர்ப்பவனி நடைபெற்றதுடன் இந்நிகழ்வில் பங்கு மக்கள் பக்தியுடன் பங்கு பெற்றினர்.
அளம்பில் பங்கின் நாயாறு பிரதேசத்தில் அமைக்கப்பட்டு வந்த புனித சூசையப்பர் ஆலயத்தின் கட்டுமான பணிகள் நிறைவடைந்த நிலையில் புதிய ஆலய திறப்பு விழாவும் வருடாந்த திருவிழாவும் கடந்த 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை எமில் போல் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் யாழ்மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் கலந்து புதிய ஆலயத்தை ஆசீர்வதித்து திறந்து வைத்து திருவிழா திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். கடந்த 1ஆம் தேதி புதன்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி 4ஆம் தேதி நற்கருணை விழா இடம்பெற்றதுடன் நற்கருணை விழா திருப்பலியை அமலமரித்தியாகர் சபை அருட்தந்தை பொஞ்சியன் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார்.
புதிய ஆலயத்திற்கான அடிக்கல் முன்னை நாள் பங்கு தந்தை அருட்தந்தை ஜூட் அமலதாஸ் அவர்களால் கடந்த வருடம் ஐப்பசி மாதம் 25ஆம் தேதி நாட்டப்பட்டது என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது.
இலங்கை தேசிய அன்பிய ஆணைக்குழு உறுப்பினர்களுக்கான ஒன்று கூடல் நிகழ்வு கடந்த 8ஆம் 9ஆம் திகதிகளில் திருகோணமலை மறை மாவட்டத்தில் நடைபெற்றது. தேசிய இயக்குனர் அருட்தந்தை பிரிய ஜெயமான் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் ஆணைக்குழுவுக்கு பொறுப்பான ஆயர் பேரருட்தந்தை நோயல் இமானுவேல் அவர்களின் தலைமையில் திருகோணமலை தீப மண்டபத்தில் நடைபெற்ற இந்நிகழ்வில் அன்பிய தரிசிப்பு, சிறப்பு திருப்பலி, ஒன்று கூடல் என்பன நடைபெற்றதுடன் மறைமாவட்ட அன்பிய செயற்பாடுகளின் அறிக்கைகள் வாசிக்கப்பட்டு எதிர்கால செயற்திட்டங்கள் மற்றும் தேசிய அன்பிய ஞாயிறு தொடர்பான விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன. இந்நிகழ்வில் மறைமாவட்ட அன்பிய இயக்குநர்கள், பிரதிநிதிகள் என 60 வரையானவர்கள் கலந்து கொண்டதுடன் யாழ் மறை மாவட்டத்திலிருந்து மறைமாவட்ட அன்பிய இயக்குனர் அருட்தந்தை ஜோய் மரியரட்னம் அவர்களுடன் இணைந்து 4 பிரதிநிதிகள் பங்கு பெற்றிருந்தனர்.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
மே மாதம் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவரின் விண்ணேற்ற பெருவிழா. மே மாதம் 13ஆம் தேதி திங்கட்கிழமை புனித பத்திமா அன்னை விழா. இந்நாளில் யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களின் அகவை நாள். இந்நன்னாளில் எமது அன்புக்கும் பாசத்திற்கும் உரிய ஆயர் அவர்களுக்கு பிறந்த தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதுடன் இறைவனின் ஆசீர்வாதம் தொடர்ந்தும் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்றும் மன்றாடுவோம். மே மாதம் 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை திருத்தூதர் புனித மத்தியா விழா. மே மாதம் 18ஆம் தேதி சனிக்கிழமை திருத்தந்தையும் மறை சாட்சியுமான புனித முதலாம் ஜோவான் நினைவு நாள். இன்றைய தினம் முள்ளிவாய்க்கால் படுகொலையின் நினைவு நாள். முள்ளிவாய்க்கால் இறுதி யுத்தத்தில் பலியானவர்களையும் இன விடுதலைக்காய் தம் உயிர்களை ஆகுதியாக்கியவர்களையும் நினைவு கூர்ந்து மன்றாடுவோம். சிறப்பாக இந்நாளில் கொல்லப்பட்ட அருட்தந்தை சரத்ஜீவன் மற்றும் காணாமல் ஆக்கப்பட்ட அருட்தந்தை பிரான்சிஸ் ஜோசப் ஆகியோரையும் இன்னும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களையும் நமது செபங்களில் நினைவு கூறுவோம்.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன. தூய ஆவியார் பெருவிழாவை முன்னிட்டு யாழ்மறை மாவட்ட இறைதியான குழுவினரால் வருடாந்தம் முன்னெடுக்கப்படும் தூய ஆவியார் திருவிழிப்பு ஆராதனை வருகின்ற 18ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெறவுள்ளது. யாழ் புனித மடத்தினார் சிறிய குருமட மைதானத்தில் மாலை 6 மணியிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வரை நடைபெறவுள்ள இத்திருவிழிப்பு ஆராதனையில் உள்ளத்தில், இல்லத்தில், உலகில் கருகி அருகி அழிந்து வரும் இறை அமைதியை கண்டடைய தூய ஆவியாரின் துணை வேண்டி நம்பிக்கையோடு சபிக்க அனைவரும் அழைக்கப்பட்டுள்ளனர்.
யாழ் மறையலை தொலைக்காட்சியினால் இவ்வருடம் நடாத்தப்பட்ட பசாம் பாடல் போட்டியில் பங்கு பற்றியவர்களுக்கான மதிப்பீட்டு நிகழ்வு கடந்த வாரம் மறைநதி CATHOLIC ஊடக மையத்தின் ஆயர் JUSTIN கலையகத்தில் நடைபெற்றது.
இப்பசாம் போட்டியில் 37 போட்டியாளர்கள் பங்கு பெற்றிருந்த நிலையில் இப்போட்டியாளர்கள் 4 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு நடுவர்களின் தீர்ப்போடு பார்வையாளர்களின் எண்ணிக்கை விருப்போடு மதிப்பீடு செய்யப்பட்டனர். 13 வயதின் கீழ் பிரிவில் முதலாம் இடத்தை JUSTIN ஜீவா அகஸ்டினா அவர்களும், இரண்டாம் இடத்தை ஜூஜின் ஜதுஷியன் அவர்களும், மூன்றாம் இடத்தை பிரபாகரன் நமிஷா அவர்களும், 15 தொடக்கம் 19 வரையான வயது பிரிவில் முதலாம் இடத்தை ஆண்டனிஸ் லெனாட் அபிர்னா அவர்களும், இரண்டாம் இடத்தை ரஜிதா ஜெயக்குமார் அவர்களும், மூன்றாம் இடத்தை செல்வதீபன் திஷானி அவர்களும், 20 தொடக்கம் 40 வரையான வயது பிரிவில் முதலாம் இடத்தை லூக் டிமெல்சன் அவர்களும், இரண்டாம் இடத்தை ரோஜர் மேரி ஜஸ்மிலா அவர்களும், மூன்றாம் இடத்தை ஜீவரயணிகுமார் ஜெனட் மேரி அவர்களும், 41 வயதின் மேல் பிரிவில் முதலாம் இடத்தை சத்யசீலன் ஆண்டன் அருள்வண்ணன் அவர்களும், இரண்டாம் இடத்தை ஜெயராசசீலன் மரிய தயானந்தி அவர்களும், மூன்றாம் இடத்தை கெனடி நந்தினி நிரஞ்சலா அவர்களும் பெற்றுக்கொண்டார்கள்.
கோப்பாய் கல்வியற் கல்லூரி வளாகத்தில் அமைந்துள்ள நல்லாயன் சிற்றாலய வருடாந்த திருவிழா கல்லூரி ஆன்மீக இயக்குனர் அருட்தந்தை ஜேம்ஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் 11ஆம் தேதி இன்று சனிக்கிழமை நடைபெற்றது. 9ஆம் தேதி வியாழக்கிழமை ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி 10ஆம் தேதி நற்கருணை விழாவும் இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட் தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களும், நற்கருணை விழா திருப்பலியை யாழ் பல்கலைக்கழக ஆன்மீக இயக்குனர் அருட்தந்தை மைக் டொனால்ட் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர். திருவிழா திருப்பலி நிறைவில் ஆயருக்கான கௌரவிப்பு இடம்பெற்றது. இவ்விழா சிற்றாலயத்தில் கொண்டாடப்பட்ட முதலாவது திருவிழாவென்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
குருநகர் ஜேம்ஸ் வாரியர்ஸ் இளைஞர் சமூக முன்னேற்ற கழகத்தின் 10ஆம் ஆண்டு நிறைவை முன்னிட்டு முன்னெடுக்கப்பட்ட இரத்த தான நிகழ்வு கடந்த 5ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. கழக தலைவர் திரு EL ரோன்சன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் குருநகர் பங்கு தந்தை அருட்தந்தை ஜாவிஸ் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்ததுடன் 100 வரையான குருதி கொடையாளர்கள் கலந்து இரத்த தானம் வழங்கியிருந்தார்கள்.
கரிதாஸ் கியூடெக் நிறுவன நோர்வே நாட்டு பிரதிநிதிகள் யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட் தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். இச்சந்திப்பு கடந்த 6ஆம் தேதி திங்கட்கிழமை யாழ் மறைமாவட்ட ஆயர் இல்லத்தில் நடைபெற்றது.
வவுனியா மறைக்கோட்ட பங்குகளின் திருப்பாளர் சபை சிறார்கள் மற்றும் ஊக்குவிப்பாளர்களுக்கான ஒன்று கூடல் கடந்த 4ஆம் திகதி சனிக்கிழமை ரம்பைக்குளம் புனித அந்தோனியார் ஆலயத்தில் நடைபெற்றது. MANNAR மறை மாவட்ட பாப்பரைகளின் சபை இயக்குனர் அருட்தந்தை தயாளன் கூஞ்சா அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் திருப்பலியும் தொடர்ந்து கலை நிகழ்வுகள், குழு விளையாட்டுகள், விழிப்புணர்வு குறும்பட காட்சி என்பன இடம்பெற்றன. MANNAR மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை இமானுவேல் பெர்னாண்டோ அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்த இந்நிகழ்வில் வவுனியா மறைக்கோட்ட முதல்வர், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், திருப்பாலத்துவ சபை சிறார்கள், ஊக்குவிப்பாளர்கள் என 400 வரையானவர்கள் பங்கு பெற்றிருந்தனர்.
MANNAR மறை மாவட்டத்தில் 4 புதிய குருக்களுக்கான திருநிலைப்படுத்தல் திருச்சடங்கு கடந்த 9ஆம் தேதி வியாழக்கிழமை MANNAR புனித செபஸ்டியார் பேராலயத்தில் நடைபெற்றது.
MANNAR மறை மாவட்ட ஆயர் பேரருட் தந்தை இம்மானுவேல் பெர்னாண்டோ அவர்களின் தலைமையில் நடைபெற்ற திருநிலைப்படுத்தல் திருச்சடங்கு திருப்பலியில் MANNAR மறை மாவட்டத்தை சேர்ந்த திருத்தொண்டர்களான சிம்சன் குருஸ், ஜதுஸ்ராஜ், விமல் ரோய் மற்றும் அமலமரித்தியாகர் சபையைச் சேர்ந்த திருத்தொண்டர் ஜூலியஸ் ஜெசிங்டன் லோகு ஆகியோரே புதிய குருக்களாக திருநிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். புதிய குருக்களாக திருநிலைப்படுத்தப்பட்ட இவர்கள் அர்ப்பணிப்புடன் பணிவாழ்வில் நிலைத்திருந்து இறைபணியாற்ற நல்வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றோம்.
நெதர்லாந்து தமிழ் CATHOLIC ஆன்மீக பணியக செயலரான திருத்துறையப்ப ஆண்டன் ஜெயக்குமார் அவர்கள் நெதர்லாந்து அரசரது உயரிய விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளார். நெதர்லாந்து நாட்டில் வாழ்ந்து வரும் இவர் கடந்த 15 வருடங்களுக்கு மேலாக பல்வேறு அமைப்புகள் மூலமாக இலங்கை மக்களுக்கும் நெதர்லாந்து மக்களுக்கும் செய்து வரும் சமூக சேவையை பாராட்டியும் நன்றி செலுத்தியும் முல்லை அமைப்பு நிர்வாகத்தினரின் முயற்சியால் இவ்வுயரிய விருதை கடந்த மாதம் 26ஆம் திகதி வெள்ளிக்கிழமை இவர் பெற்று நெதர்லாந்து வாழ் தமிழ் மக்களுக்கு பெருமை சேர்த்துள்ளார்.
போர்டோவின் திருக்குடும்ப கன்னியர் சபை அருட்சகோதரி மேரி ஃபியோமியா ஜோன் பிள்ளை அவர்கள் கடந்த 9ஆம் தேதி வியாழக்கிழமை இறைவனடி சேர்ந்துள்ளார். இவர் 1961ஆம் ஆண்டு தனது முதலாவது துறவற வார்த்தை பாட்டை நிறைவேற்றி 63 ஆண்டுகள் துறவற வாழ்வில் நிலைத்திருந்து பல இடங்களிலும் இறைபணியாற்றியுள்ளார். இவரின் பணி வாழ்விற்காக நன்றி கூறி அன்னாரின் ஆன்மா இறைவனில் இளைப்பாற மன்றாடுவோம்.
யாழ் மறை மாவட்ட குருவும் திருவழிபாட்டு ஆணைக்குழு இயக்குனரும் கரம்பன் பங்கு தந்தையுமான அருட்தந்தை தயாகரன் அவர்களின் அன்பு தந்தை சூசைப்பிள்ளை மரியநாயகம் அவர்கள் 11ஆம் தேதி சனிக்கிழமை இன்று இறைவனடி சேர்ந்துள்ளார். அத்துடன் யாழ் மறை மாவட்ட குருவும் உருத்திரபுரம் ஆரோபணம் இளையோர் இல்ல இயக்குனருமாகிய அருட்தந்தை சசிகரன் அவர்களின் அன்பு தந்தை முத்தையா அலோசியஸ் ஸ்ரீஸ்கந்தராஜா அவர்களும் MANNAR மறை மாவட்ட குருவும் கலையருவி சமூக தொடர்பு ஆணைக்குழு இயக்குனருமான அருட்தந்தை டக்ளஸ் அவர்களின் அன்பு தந்தையார் பிரான்சிஸ் சூசைதாசன் லோகு அவர்களும் கடந்த 10ஆம் திகதி வெள்ளிக்கிழமை இறைவனடி சேர்ந்துள்ளார்கள். இவர்களின் வாழ்விற்காக நன்றி கூறி இவர்களின் ஆன்மாக்கள் இறைவனில் அமைதி பெற மன்றாடுவோம்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். சவால்களை எதிர்கொள்வதற்கு கல்வி உதவ வேண்டும். திருத்தந்தை பிரான்சிஸ்.
மருதமடு அன்னை யாழ் MANNAR மறை மாவட்ட மக்களை மட்டுமல்ல பிரித்தானியா வாழ் மக்களையும் சந்திக்கின்றார். போல்சிங்கம் அன்னை திருத்தலத்தில் யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர்.
யாழ் புனித மடத்தினார் சிறிய குருமட வளாகத்தில் 18ஆம் தேதி மாலை பெந்தகோஸ்திய திருவிழிப்பு ஆராதனை.
ஞானப்பள்ளு இலக்கியம், இறையியல் வரலாறு மற்றும் திருவிவிலியத்தின் பழைய ஏற்பாட்டில் சிற்ப கட்டடக்கலை நூல்களின் அறிமுக விழா.
அளம்பில் நாயாறு பிரதேசத்தில் புனித சூசையப்பர் ஆலயம்.
இரணைப்பாலை புனித பற்றிமா அன்னை ஆலயம் கட்டப்பட்டதன் 50ஆம் ஆண்டு நிறைவில் புதிய தேரில் அன்னையை கொலுவேற்றி தேர்பவனி.
இத்துடன் யாழ் மறையலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் JULIET Joseph,
DILANI Edward Nathan.